விக்னீஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ கொடம்பல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து சுவாமி அங்கால பரமேஸ்வரி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கடும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல் வாழ்த்துக்கள் மகர ராசிக்காரங்க பொதுவாகவே ரொம்ப நல்லவங்க மகர ராசிக்காரங்க உழைப்புக்கு பேர் போனவங்க உழைத்து மற்றவர்களை காப்பாற்றக்கூடியவர்கள் பாசம் நேசம் அப்படிங்கிறது உணர்ந்து எல்லாத்துக்காகவும் தன்னுடைய தியாகத்தை கொடுத்து இந்த உயிர்ப்பித்து ஒரு குடும்பத்திற்காக உழைப்பக்கூடியவர்கள் அவங்கள வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா தன்னுடைய துணையோ இணையோ இல்லை தன்னுடைய பிள்ளைகளோ மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைவார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை மகர ராசிக்காரங்களே பேருப்பு மகர ராசிக்காரல திருமணம் செய்வது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு புத்திசாலித்தனம்னு சொல்லலாம் ஏன்னா இவங்கள்ள வாழக்கூடியவங்க மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா அவங்களோட வாழுகின்ற காலத்தில் உண்மையாகவும் நேசத்துக்கு உடையவர்களாகவும் நிறைய பிரச்சனைகள் இருந்து உங்களை விடுபட்டு கொண்டு வருவர்களாகவும் உழைப்புக்கு போனவர்களாகவும் பதவிகளில் மிகப்பெரிய உயரத்தை அடையக்கூடியவர்களாகவும் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு வாழ்க்கை அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர்களாகவும் மகர ராசிக்காரங்களை நீங்கள் நம்பலாம் மகர ராசி தான் சனி வீடாக இருந்தாலும் பொறுமையாக இருந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடி அண்ட் விந்த ரேஸுங்கிற மாதிரி சில சில விஷயங்களை பொறுமையாகவும் நிதானமாகவும் வெற்றி கொள்ளக்கூடியவர்களாக கண்டிப்பாக மகர ராசிக்காரங்க உருவாகுவாங்க இந்த மகர ராசிக்காரங்க மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கு கால சூழ்நிலை மிகப்பெரிய ஒரு சாய்ஸா கொடுக்கும் திருமணத்திற்கு பிறகு சில பேருக்கு யோகங்கள் மிகப்பெரிய அளவில் நடக்கும் இந்த இடத்துல மகர ராசிக்காரங்க கொண்டு போய் விட்டாங்களோ அதுல திறமையாகவும் நல்ல செல்வ செழிப்பாகவும் இருக்கக்கூடியவர்களாக கண்டிப்பாக உருவாகுவார்கள் மகர ராசிக்காரங்க கையில இருந்து ஒரு ரூபாய் வாங்கிட்டு போனீங்கன்னா கூட மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை காத்துக்கொண்டு அவங்க நிலையான ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர்களாக மகர ராசிக்காரங்க இருப்பாங்க மகர ராசி பொதுவாகவே பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவை அதை மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையாகவே மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள் அடுத்தவங்களுக்காகவே உழைப்பாங்க அடுத்தவங்களுக்காகவே நேசத்தை கொட்டுவாங்க அடுத்தவங்களுக்காகவே தன்னை யோசிப்பாங்க அப்படிங்கும் போது தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்களையும் அரவணைச்சு கூட்டிகிட்டு போகிறதுல இவங்களுக்கு மிகப்பெரிய புத்திசாலினும் சொல்லலாம் பாக்கியசாலினும் சொல்லலாம் ரெண்டு விஷயமும் அவங்களுக்கு மகர ராசிக்காரங்களை சொல்லலாம் இப்படி அனைத்து விஷயங்களும் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சியானது குருவானவர் வீட்டிற்குள் வரும்போது என்னென்ன பலன்கள் இவங்களுக்கு கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொளி அப்படின்னு சொல்லலாம் பயிற்சியை யார் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்களோ இல்லையோ மகர ராசிக்காரங்க கண்டிப்பாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா இதனால் வரைக்கும் வர இதனால் வரைக்கும் நீங்கள் அனுபவித்த துன்பங்களும் துயரங்களும் ஏழரை சனினால் சனி நாள் வருத்தத்திலையும் சவால்களையும் சோதனைகளையும் மன உளைச்சல்களையும் ஒரு நல்ல வாழ்க்கை அப்படின்னு நினைக்கும் போது எல்லாமே நம்மளை சுற்றி வேஷமான வாழ்க்கையும் ஒரு வனவாசம் மாதிரியான வாழ்க்கை ஊரை விட்டு ஊரை போய் வேலையை விட்டு வேலைக்கு போய் சில மன சங்கடங்களை கொடுக்கக்கூடிய தருணங்களையும் சந்தித்து வந்து கொண்டிருக்கிற மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகுது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் பாலாம் இடத்துல குரு இருந்து என்ன பண்ணலான்னு தெரியாமல் சில விஷயங்கள்லாம் சொந்த பந்தங்களில் சொத்து சுகத்தில் பிரச்சனைகளில் எல்லாத்துலேயுமே நீங்கள் ஒரு வன்மத்தை கக்கி உங்களுடைய முழு விஷயங்களில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு அப்படிங்கிறது அனலைஸ் பண்ணுறதுக்குள்ளேயுமே தன்னுடைய வாழ்க்கையில் மொத்த மொத்த நிம்மதியை இழந்து ஆனால் பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு குறைகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி கண்டிப்பாக உருவாகும் அப்படின்னு சொன்னால் மாற்று கருத்துக்கிடமல்ல இப்படிப்பட்ட குரு பயிற்சி மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் நாள் புதன்கிழமை சரியாக பதினொன்று ஐம்பத்தாறுக்கு குரு பகவான் மேஷ ராசியிலேருந்து ராசிக்கு பயிற்சி அறிகிறார் இப்படி ஆகக்கூடிய இந்த குருவானவர் மகர ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுப்பார் அப்படிங்கிறத மிக விரைவாக விரிவாக நம்ம பார்க்குறோம் இந்த நாலாம் இடத்து குருவை அப்படின்னு சொல்லும் போது இந்த பணம் ஒரு உங்களுக்கு ஏற்கனவே நடந்திருக்கின்ற இந்த ஏழரை சனினால் பொண்ணை பொருளை இறந்து உயிரை கூட இழக்கலாமா அப்படிங்கிற தற்கொலை எண்ணங்கள் எல்லாம் தூண்டக்கூடிய விஷயங்களாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது பொருளாதாரத்தில் சில பேர் நெருக்கடி சில பேர்த்த ஏண்டான் நம்புனோமோ அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே அந்த மாதிரி ஒரு தருணத்தை தாண்டி தான் இப்போ நீங்கள் வந்துட்டு இருக்கீங்க இந்த மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்குகின்ற மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக இந்த குருவானவர் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார் அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு நட்சத்திர வாரியாக திசாபுத்தி பலன்களை உங்களுக்காக நாங்கள் மிக துல்லியமாக கணித்துள்ளோம் அதே மாதிரி உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு உங்களுடைய தசா இருப்பு முத திசைக்கு எவ்வளோ இருக்குது சில பேருக்கு சூரிய திசை ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஆறு வருஷம் பொதுவாக ஆனால் உங்களுடைய கேல்குலேஷன் படி நான் ஒரு மூணு வருஷம் எடுத்துக்கிட்டாலும் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் என்ன தசா இருப்பு இருக்குது ஒருத்தவங்க நாலு வருஷம் இருக்கும் அஞ்சு வருஷம் இருக்கும் வித்தியாசம் வரும் அந்த வித்தியாசத்தை பார்த்துட்டு அந்த வருஷத்தோட அடுத்த வரைக்கின்ற சந்திர திசை ஒரு பத்து வருஷம் அதுக்கப்புறம் வருகின்ற செவ்வாய் திசை ஏழு வருஷம் மூணு ப்ளஸ் பத்து ப்ளஸ் ஏழு மொத்தம் இருபது வயசு வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி மிக விரிவாக இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சேனலை ஐஸ்வர்யா மாஸ்ட்ரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணிக்கிட்டு செட்டிங்ஸில் செட் பண்ணிட்டு தொடர்ந்து வருகின்ற வீடியோஸை நீங்கள் பார்த்து பயன்பெறும்மாறு கேட்டுக்கொள்கின்றேன் இந்த பதிவானது உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் இருபது வயசு வரைக்கும் உள்ள மகர ராசி உத்திராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு படிப்பு விஷயத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் நன்மை கொடுக்கக்கூடிய விஷயமாக கண்டிப்பாக உருவாகும் இவ்வளோ நாள் நீங்கள் மந்த தன்மையில் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் சில விஷயங்கள்ல உங்களுக்கு சூட்சமங்களை புரிஞ்சு நீங்கள் படிப்பு ஆரம்பிப்பீங்க நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தென்படும் ஒரு வெற்றி ஆகிறதுக்கு என்னென்ன என்னென்ன முயற்சிகள் எடுக்கணுமோ அந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றிகளை கொடுக்கும் அதே மாதிரி உத்தியோகத்துக்கு போகிறவங்க உத்தியோகத்துக்கு புதுசாக எனக்கு வேலையே கிடைக்கல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இடமாற்றம் பொருள் மாற்றம் அப்படிலாம் அறிஞ்சு ஒரு நிலையான வேலைக்கு வரக்கூடிய விஷயமாக இந்த விஷயம் இருக்கும் திருமணம் ஆகிரு திருமணம் ஆகலைங்க திருமணம் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அஞ்சாம் இடத்து குரு கண்டிப்பாக உங்களுக்கு திருமணத்தை பண்ணி வைப்பார் ஏன்னா பாக்கிய குரு அதாவது இருக்கிற இடத்த விட பார்க்குற பார்வைக்கு குருவுக்கு பலன் அதிகம்ங்கிற அடிப்படையில் ஒம்போதாம் இடத்து பாக்கியஸ்தானத்தையும் பார்க்குறது பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இந்த குருவானவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பத்தையும் முன்னேற்றத்தையும் திருமணம் போன்ற நல்ல சுபகாரியங்களும் நடத்தி வைப்பார் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்தில் இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கின்ற குருனால் இந்த செவ்வாய் திசையை திசை ஒரு நாலுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியாக இருக்கும்போது இந்த குரு திசை குருவானவர் செவ்வாய் திசைக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கு தான் உண்மை தன்னுடைய சுய தன்னுடைய பார்வையான ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியே பார்க்கறதுனால உங்களுக்கு சுபிச்சத்தை அள்ளி கொடுப்பார் திருமணத்தை பண்ணி வைப்பார் புத்திர பாக்கியமே இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும் ஆனால் காலேஜ் படிக்கிறவங்க அப்படின்றது கல்லூரி போன்ற விஷயங்கள்லாம் மிகப்பெரிய மாற்றம் சில பேருக்கு லவ் மேரேஜ் நடக்கக்கூடிய பிராப்தமும் அமையும் அப்படிங்கிறது தான் அந்த உண்மையான விஷயம் அடுத்தது ராகு திசை இருபது வயசுல இருந்து முப்பத்தி வயசு வரைக்கும் இந்த ராகு திசை பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துல அடிப்படையில பார்க்கும்போது ராகு எப்படிப்பட்ட இடத்துல இருக்காருன்னு பொறுத்தே திசைகள் யோகத்தை கொடுக்குமா அவயோகத்தை கொடுக்குமாங்கிறது முடிவு பண்ண முடியும் ஆனால் பொதுவாகவே இது சர்ப திசைன்றதுனால மாற்று பாலினத்தினர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது குரு திசை வந்திருக்கிறது உங்களுடைய ராசிக்கு பார்க்கும்போது தவறுகள் பண்ணக்கூடிய நிலைமை வராது இருந்தாலும் எச்சரிக்கை உணர்வு அப்படிங்கிறது இருக்குது ஏன்னா உங்களை தேடி இந்த ராகு திசையில் சில பெண்கள் சில ஆண்களாக இருக்கும்போது ஒரு பெண்ணோடைய காண்டாக்டோ பெண்ணாக இருக்கும் போது ஆணோடைய காண்டாக்ட்ஸோ இருக்கிறது அப்படிங்கிறது முற்றிலும் தவிர்க்கிறத நான் ஓப்பனாக சொல்கிறேன்னே ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும் திருமண வாய்ப்புகள் தேடி வரும் இந்த திருமணத்துக்கு ஒரு பேட் டைம் வந்து குரு வந்து நல்ல இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு திருமணம் நடக்கும் ஆனால் ராகு திசையில் நடக்கும்போது சில தேவையில்லாத மன உளைச்சல்களும் வம்பு வழக்குகளும் மீன் விரோதங்களும் கடன்களும் பிரச்சனைகளும் கொடுக்கல் வாங்கல இஷ்யூஸு அப்புறம் திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக அது அமைஞ்சு விடுங்கிறதுல இந்த இருபதுலேருந்து முப்பத்தெட்டு வயசுக்குள்ள இந்த ராகு திசை நடக்கிற ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நம்ம கண்டிப்பாக இருந்தாகணும் அடுத்தது குரு திசை முப்பத்தெட்டு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இந்த குரு திசையில பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் நடத்துறவங்க மிகப்பெரிய லாபத்தை கொடுக்குறாங்க ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அஞ்சாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்கும்போது வியாபாரத்தில் உத்தியோகத்தில் விவசாயிகள் எல்லாத்துலேயும் நல்ல மகசூல் கிடைச்சி லாபத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய இடத்துல வரும்போது புத்திரம் புத்திர பாக்கியமே இல்லாதவங்களுக்கு இப்போ ஐவிஎஃப் ஃபெர்டிலிட்டி அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் போகிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் தொழிலில் வியாபாரத்தில் முன்னேற்றமான நிலை மிகப்பெரிய வளர்ச்சி இந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கின்ற இந்த குருவானது காரிய சித்தியை கொடுக்கக்கூடியதாகவும் இந்த ஆண்டு இந்த ஆண்டு குரு நிறைய நன்மைகளை செய்ய போகிறார் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு பகவான் அமர்றதுனால உங்கள் ராசிக்கு குருவின் அருள் பார்வை கிடைக்கிறதுனால தொட்டது தொடங்கும் பட்டது தொட்டது தொடங்கும் வச்சது விளங்கும் புதிய முயற்சி வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை குரு பகவானோடைய அருள்ல வியாபாரத்துல வெற்றி திருமணம் குழந்தை பேரு போன்ற சுப விஷயங்கள் நடைபெறும் நினைச்ச காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய சூழ்நிலை வேலையில் பதவி உயர்வு சம்பள உயர்வு அரசு வேலை செய்வர்கள் ப்ரொமோஷனுக்குரிய இடைமாற்றம் அப்படிங்கறதெல்லாம் இருக்கும் குழந்த பாக்கியத்தை காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு நல்ல வரன் அப்படின்னு தெய்வமே குழந்தையாக பிறக்கக்கூடிய ஸ்தான பிராப்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும் வெளிநாடு யோக முக்தியும் கடக்க கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் தினமும் ஒரு முறை சூரிய நமஸ்காரமும் பண்ணிக்கோங்க வியாழக்கிழமை தோறும் தசாமூர்த்தியை வழிபடுறது ரொம்ப நல்லதை கொடுக்கும் அடுத் அடுத்தது சனி திசை ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து எழுவத்தி மூணு வயசு வரைக்கும் இது உங்களுடைய ராசியாக இருக்கும்போது மகர ராசிக்கு ராசியாதிபதி தசை இல்லை லக்னாதிபதி திசை இது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா சனி நல்ல யோகத்தில் இருக்குன்னா மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும் சுமாராகவே உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் சுமாராக இருந்தால் கூட மிகப்பெரிய வளர்ச்சியும் பிரம்மாண்ட வெற்றியும் கொடுக்க அரசியல்வாதிகளுக்கு யோக நிலையும் அரசியல் சார்பு விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றியும் கொடுக்கும் ஷேர் மார்க்கெட் லாட்ரி போன்ற ஒரு விபரீத ராஜயோகத்தை நம்பி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடாது சனி திசை அப்போதும் மிகப்பெரிய டிசிப்ளினை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் ஒழுக்க முறைகளை ஃபாலோ பண்ணும் போது கண்டிப்பாக சனியானவர் உங்களுக்கு நியாயமாக சேர வேண்டிய சில விஷயங்களை கண்டிப்பாக கொடுப்பார் சீக்கிரமாக எந்திரிக்கணும் விடிய விடியற் காலில் எந்திரிக்கணும் போன்ற விஷயங்கள்லாம் சனி திசை எப்போ நீங்கள் பண்ணுங்க இதுதான் வந்து மேஜராக அவருக்கு ஆர்கனைஸ்டாக போடணீங்க அப்படின்னா சனி உங்களுக்கு ஒன்றும் பண்ண மாட்டார் குருவோடைய பார்வையும் உங்களுக்குடைய ராசிக்கும் பதினோராம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் பார்க்குறதுனால பாக்கியத்தை கொடுத்து லாபத்தையும் கொடுத்து உங்களுக்கு சுபிட்சத்தையும் கொடுக்க காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது புதன் திசை எழுவத்தி மூணு வயசுலேருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் மகர லக்கணமாக புதன் திசைக்காரங்க இருந்தீங்க அப்படின்னா எழுவத்தி மூணு வயசுல இருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் இந்த ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உடைய ரெண்டு எதிர்நிலையில கொடுக்கக்கூடியவராக என்றாலும் ஒன்பதாம் பாவத்தின் பலனே மேலோங்கி இருக்கும் என்பதனால மகர லக்னத்துக்கு புதன் திசை பரிபூரண பாக்கியாதிபதியாக அவர் செயல்படுவார்னு சொல்லலாம் பனிரெண்டில் மறைந்து ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்திவிட்டால் பாக்கிய பாக்கியாதிபதியும் மறைந்து ஆறாம் இடத்தின் பலம் ஓங்கி தன் தசாபூத்தி காலங்களில் ஜாதகர் கடுமையான கடன் நோய் எதிரி பிரச்சனைகளை சிக்க வைத்து விடுவார் அப்படிங்குறதா நிதர்சன உண்மை இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறவங்க இந்த புதன் திசையில மிக ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் எடுத்து செல்லக்கூடியதாக கண்டிப்பாக உண்டாகும் அடுத்தது கேது திசை தொண்ணூறு வயசுலேருந்து தொண்ணூற்றி ஏழு வயசு வரைக்கும் இந்த கேது திசையில கடவுளை சார்ந்த ஒரு சில விஷயங்களை நிறைய கோயில்களுக்கு குளத்துக்கு சென்று வருவது அப்படிங்கிறது வெளிநாட்டு பயணங்களினால் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக கேது திசையை உருவாக்கும் கேது உங்களுக்கு ஒரு மனித வாழ்க்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்தை ஞானத்தை புரிய வைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிற விஷயத்த முழுக்க உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயமாக இங்கே இருக்கும் திசை தொண்ணூற்றி ஏழு வயசுலேருந்து நூற்றி பதினேழு வயசு வரைக்கும் இந்த திசை மிகப்பெரிய யோக திசையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மகர ராசிக்கு நட்பு ரீதியான திசைனாலும் லக்னத்தை பொறுத்தே மாறும் சுக்கரன் உங்களுக்கு அள்ளி கொடுக்க காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம் கோவுரவம் பதவி கௌரவம் நல்ல ஒரு குடும்ப நிலை மகிழ்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருவார் இந்த மகர ராசி உத்திராட நட்சத்திரத்துக்காரங்க வழிபாடாக தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப நல்லது அதே மாதிரி குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் வழிபட்டு வர்றதுனால மிகப்பெரிய ஏற்றம் கண்டிப்பாக உள்ள குலதெய்வ வழிபாடு முக்கியமானது இந்த மகர ராசி உத்திராட நட்சத்திரக்காரங்க அனைத்து ஐஸ்வரங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்துக்கு கொடுக்க வேண்டும் என்ற என் மகா மகாஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன் மூலம் திருச்சிற்றம்பலம்